கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். நம்ம ஒவ்வொருத்தருடைய தலையையும் உயர்த்துகிறவர் கர்த்தர். பிரியமானவர்களே, இந்த நாள்ல இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பாருங்க, இன்றைக்கும் ஒரு அருமையான சத்தியத்தை அஹ், கற்றுக்கொள்ள போறோம். இந்த உலகத்துல பைத்தியமா எண்ணப்படுகிறவர்களை ஆண்டவர் எடுத்து எப்படி உபயோகப்படுத்துறார் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு பார்க்க போறோம். நான் பைத்தியம் மாதிரி எண்ணப்படுறேனே, அஹ் இழிவா எண்ணப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நீங்க அஹ், நினைச்சிட்டு ரொம்ப கவலையோடும் சோர்வோடும் அஹ், அப்படி ரொம்ப டிஸ்கரேஜ்டா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை எடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்ற போறார். உங்களை ஆசீர்வாதமா வைக்க போகிறார். எதற்காகன்னா அநேகரை ஆசீர்வதிக்கும்படியாக உங்களை ஒரு ஆசீர்வாதமான ஒரு நபராக இந்த காலை வேளையில மாற்றுகிறார். இந்த சத்தியங்களை ஒரு அபிஷேகத்தோட கேளுங்க. இந்த அபிஷேகமானது உங்களுக்குள்ள மகா பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும். அபிஷேகமானது நுகங்களை முறிக்கும்னு வசனம் சொல்லுது. உங்களுக்குள்ள என்ன அடிமைத்தனம் இருந்தாலும் எல்லா அடிமைத்தனங்களையும் இந்த அபிஷேகமானது முறிக்கிற வல்லமை உடையதா இருக்கிறது. அதனால இந்த காலை வேளையில உங்க ஒவ்வொருத்தரையும் இப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தினால கர்த்தர் நிறைப்பாராக. உங்களுடைய மனக்கண்களை திறப்பாராக. ஆவியானவர் இந்த வார்த்தைகளை உங்க இருதயத்துக்குள்ள கொண்டு போக அதை விளக்கி காட்ட கிருபை செய்வாராக. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் சங்கீதம் மூன்றாவது அதிகாரம், மூன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். நம்ம தலையை உயர்த்துகிறவர் யாரு? ஆண்டவர் தான் நம்ம தலையை உயர்த்துகிறவர். கர்த்தர் உங்க ஒவ்வொருத்தருடைய தலையையும் இந்த காலை வேளையில உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். எனக்கு இன்னும் ப்ரமோஷன் வரவே இல்லையே, நான் ஓடி ஓடி வேலை செய்யறேனே, வீட்டுல ஓடி ஓடி வேலை செய்யறேனே, இவ்வளோ நான் டிராவல் பண்றேன், எ- எவ்வளோ என்னுடைய பலத்தையெல்லாம் போட்டு என்னுடைய முழு திறமைகளையும் நான் போட்டு இத்தனை வேலை செய்யறேன், அதற்கான ரெக்கக்னிஷன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கீங்களா? இந்த நாள்ல உங்களுடைய ஒவ்வொரு ப்ரமோஷனும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. இன்றைக்கு நீங்க விசுவாசிங்க, உங்களை அவர் உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஆஃபீஸில் அற்பமா என்ன படுறீங்களா? உங்களை எடுத்து ஆண்டவர் உங்க ஆஃபீஸில் நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை மகா பெரிய ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறார். யார் யாரெல்லாம் இந்த வசனத்தை விசுவாசித்து ஏற்றுக்கொள்றாங்களோ, இந்த வார்த்தை எனக்கு தான் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை எடுத்து அதை ஒவ்வொரு நாளும் விசுவாசித்து, கர்த்தாவே இந்த வார்த்தையில சொல்லப்பட்டபடி என்னுடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமா மாறப்போகுது அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கும் போது கண்டிப்பா நடக்கும். இதை ஒரு சொற்பொழிவு மாதிரி ஒரு பேச்சு போட்டி மாதிரி நீங்க அப்படி கேட்டுட்டு விட்டுட்டா நம்ம வாழ்க்கையில பிரயோஜனப்படாது. வசனங்களை எடுத்து இருதயத்துக்கு கொண்டு போய் இருதயத்துக்குள்ள இருந்து வாயில வர வச்சு அதை விசுவாசமாக நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது தான் அந்த விசுவாசமானது உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுதுன்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எந்த அளவுக்கு நீங்க விசுவாசித்து வசனங்களை ஏற்றுக்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நீங்க உங்க குடும்பத்துக்கு, உங்களுடைய எல்லா உறவின் மத்தியிலையும் உங்களை ஆண்டவர் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர் பாருங்க. இன்றைக்கும் கூட ஒன்னு கொரிந்தியர் பாருங்க. இன்றைக்கு நம்மளுடைய சத்தியத்துக்கு ஆதாரம் ஒன்று கொரிந்தியர் முதல் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். பாருங்க, ஞானிகளை எல்லாம் வெட்கப்படுத்தணுமா? அதுக்கு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பைத்தியம் பைத்தியமா எண்ணப்படுறவங்களை எடுத்து ஆண்டவர் பாருங்க, இந்த உலகத்துல என்னையை தெரிந்தெடுத்தது பார்க்கும்போது எனக்கு எப்பவுமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அநேகர் இந்த என்னோட ஒவ்வொரு நாளும் ஃபோனில் தொடர்பு கொள்றவங்க, நான் போகிற இடத்துலலாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கமெண்ட் சொல்லுவாங்க பாருங்க, இந்த செய்திகளை கேட்டு எங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது, ரொம்ப நல்லா பேசுனீங்க அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு சில வேளைகளில் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு சில வேளைகளில் சிரிப்பாக வரும். ஏன்னா எனக்கு பே பேச்சு திறமை கிடையாது, எனக்கு பேச தெரியாது, அளவாக தான் பேசுவேன். அப்படி இருக்கிறவளை எடுத்து ஆண்டவர் வந்து இந்த கேமரா முன்னாடி நின்று எனக்கு பேசுறதுக்கு சொல்லி கொடுத்து அந்த அபிஷேகத்தினால நிறைச்சு வசனங்களை சொல்லி கொடுத்து அவர் பேச வைக்கிறத பார்க்கும்போது நான் அப்படியே ஆண்டவருக்கு முன்னாடி என்னை தாழ்த்தி கொள்றேன். கர்த்தாவே, நீங்க இந்த அளவுக்கு பைத்தியங்களை தெரிந்து கொண்டு இந்த உலகத்துல ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி என்னையெல்லாம் நீங்க தெரிந்து கொண்டு இந்த நாட்கள்ல பேச வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆச்சரியமா இருக்கும். இப்ப ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ற அந்த செலிப்ரிட்டி அப்படிங்கிற அந்த வார்த்தை, அதை சொல்லும்போது இன்னும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆண்டவரே, இப்படியெல்லாம் நீங்க மாற்றுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. இந்த வ வசனத்துக்கு நான் ரொம்ப ஒரு உதாரணமான ஒரு பெண்மணி பாருங்க. இந்த மாதிரி நீங்க எவ்வளோ சோர்வுல, கவலையில, ஒரு துக்கத்தோட இந்த வசனங்களை ஒரு வேளை கேட்டு கொண்டிருக்கலாம். உங்களை இந்த காலை வேளையில ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. உலக தோற்றத்துக்கு முன்னாடியே, தாயின் கற்பத்துல உருவாகிறதுக்கு முன்னாடியே உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் இந்த வார்த்தைகள் இன்னைக்கு கேட்க வைக்கிறார் பாருங்க. இப்போ நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த அபிஷேகமானது உங்களுக்குள்ள பாய்ந்து வர்றதா இருக்குது. விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பாய்ந்து ஓடும்னு வசனம் சொல்லுது. இப்ப நீங்க விசுவாசித்து இந்த வசனங்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் பாருங்க உங்களை பெரிய ஆசீர்வாதமா மாற்றுவார். அப்ப ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி ஆண்டவர் உங்களோட ஞானத்தை எடுத்து அந்த இடத்துல பயன்படுத்த போறாரு பாருங்க. அடுத்தது இருபத்தி எட்டாவது வசனம், உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இதை செய்யறதுக்கான பணம் இவ்வளோ தேவைப்படுது, இவ்வளோ சோர்ஸ் எனக்கு வேணும், இவ்வளோ பெரிய இடம் வேணும், இது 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 வேணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வேணும் வேணுங்கிற கணக்கை நீங்க பெருசா போட்டு வச்சிருக்கலாம். ஆண்டவர் ஒன்றும் இல்லாதவைகளை எடுத்து, இல்லாதவைகளை, அந்த வார்த்தை பாருங்களேன், உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும், இல்லாதவைகளை தேவன் தெரிந்து கொண்டார். ஏன் அப்படின்னா இல் ஆண்டவருக்கு இதெல்லாம் வந்து ஒரு அற்ப காரியம் பாருங்க. ஒண்ணுமே இல்லாததிலிருந்து எடுத்து ஆண்டவர் அதை ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன். கற்பத்துல எந்த ஒரு அடையாளமுமே இல்லை, பிள்ளை பிறக்கிறதுக்கான எந்த ஒரு சான்ஸுமே இல்லை. அப்படிப்பட்ட ஆபிரகாமையும் சாராயும் தெரிந்து கொண்டு அவர்களை ஜாதிகளுக்கு, திரள் ஜாதிகளுக்கு தகப்பனாகவும் தாயாகவும் மாற்றினார் பாருங்க. ஆபிரகாம வெளியே வான் கூப்பிடுறாரு, பிளெயின் வானம் பகல்ல கூப்பிடுறாரு. கூப்பிட்டு வானத்துல பகல்ல நட்சத்திரம் இருக்குமா? நட்சத்திரம் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ எண்ணி பாரு, வானத்து நட்சத்திரங்களை போல இரவுல எப்படி வா நட்சத்திரங்கள் கொச்ச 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 கொச்சன்னு அந்த மாதிரி உன்னுடைய சந்ததியை நான் பெருக்குவேன், திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவாய் அப்படின்னு சொல்லி பிளெயின் வானத்தை பார்த்து எண்ணி பார்க்க சொல்றாரு. ஆபிரகாம் அப்படியே விசுவாசித்தான், இந்த மாதிரி என்னுடைய சந்ததி ஆகும் அப்படின்னு சொல்லி. பிளெயினா இருக்கிற வானத்தை அப்படியே கொச்ச கொச்ச நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி நம்ம எண்ணி பார்க்கணும் விசுவாசத்துல. ஒண்ணுமே இல்லாதவைகள், அந்த இல்லாதவைகளுக்கு உதாரணம் சொல்றேன். ஒண்ணுமே இல்லாத கற்பத்தை எடுத்து ஆண்டவர் திரள் ஜாதிகளுக்கு தகப்பனும் தாயுமா மாற்றினார் பாருங்க. அப்படிப்பட்ட தேவன் இந்த காலை வேளையில உங்களையும் அப்படி எடுத்து மாற்ற போகிறார் பாருங்க. ஏன் ஆண்டவர் அந்த மாதிரி செய்கிறார் அப்படின்னா, இருபத்தி ஒன்பதாவது வசனம் பாருங்க. மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். இந்த ஞானம் உள்ளவங்க, ரொம்ப இருக்கப்பட்டவங்க, சொத்து சுகம் இருக்கிறவங்க, எல்லா ஞானிகளும் இது என்னோட ஞானத்தினாலதான் ஆச்சு, என்னோட அறிவுனாலதான் ஆச்சு, என்னோட பணத்தினாலதான் ஆச்சுன்னு யாருமே பெருமை பாராட்டக்கூடாது. இதை கர்த்தரே செய்தார், இந்த கர்த்தரே அல்லாமல் வேற யாராலே செய்ய முடியாது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படிங்கிற வார்த்தைக்கு அடையாளமா நம்ம எல்லாரும் அவ அவரை மகிமைப்படுத்தணும், அவரை மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் ஞானிகளை எல்லாம் வெட்கப்படுத்தும்படி பைத்தியங்களை தெரிந்து கொண்டாரு, இல்லாதவைகளை தெரிந்து கொண்டாரு. எப்படிப்பட்ட தேவன் பாருங்க, அவ்வளோ நல்ல தேவன் பிரியமானவர்களே. அவர்தான் நமக்கு எல்லா ஞானமும் அறிவுமா இருக்கிறாரு பாருங்க. முப்பதாவது வசனம், அந்தப்படி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக. இப்ப என்னோட ஞானம் ஒண்ணுமே இல்லை, என்னுடைய அறிவு ஒண்ணுமே இல்லை, எனக்கு எந்த இதுவுமே தெரியாது, என்ன பேச போறேன், என்ன நான் இது பண்ண போறேன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆண்டவர் பேச வைக்கிறார். அவருடைய ஞானத்தையோ அவருடைய வெளிப்பாடுகளையோ கொடுத்து அவர் பேச வைக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க ஒருவேளை சோர்ந்து போய் என்னால எதுவுமே முடியாதுன்னு நினைச்சு சோர்ந்து போயிருக்கீங்களா? அந்த அளவுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்லை சிஸ்டர், அந்த அளவு செய்யறதுக்கு எனக்கு என்னால முடியாது, நான் எனக்கு வந்து இது இந்த இதற்கான எந்த ஒரு சான்ஸுமே கிடையாதுன்னு சொல்றீங்களா? அப்ப ஆண்டவர் உங்களை தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த நாள்ல அவர் உங்களை எடுத்து உங்கள் மூலமாக நீங்க இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அடுத்தது முப்பத்தி ஓராவது வசனம், அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். நம்ம ஒண்ணுமே இல்லை, நம்ம ஞானம் ஒண்ணுமே இல்லை, இயேசுவே நம்மளுடைய எல்லா ஞானம், அறிவு, மீட்பு, பரிசுத்தம் எல்லாமே அவர்தான். அவரை மகிமைப்படுத்துங்க, அவரை உயர்த்துங்க, அவரை முன்னாடி வைங்க, உங்க காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கும்போது அவருடைய சித்தத்தை தான் செய்வீங்க, அவருடைய வார்த்தையின்படி தான் செய்வீங்க. அப்ப அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்கு, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் இருக்கிறது. அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, காரியங்களை செய்யுங்க. கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.